ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முடிஞ்ச அளவு நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தோம்னா நம்ம வீடியோக்களை வந்து யூடியூப் வந்து நிறையா பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்காதுங்க. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கேங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன தடவை வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, நம்ம நூற்றி எண்பது ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கத்தைகளை நம்ம விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு மழைக்காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து வைக்கோல் வந்து போதுமானதாக இல்லைங்க. நம்ம அதுலேருந்து சேஃப்டி பண்ண வைக்கோல் கொஞ்சம் தான் இருக்குது. அது இல்லாமல் ஏற்கனவே வெளியில் உள்ள வைக்கோல் எல்லாமே மழையில் நனைஞ்சு பார்த்தீங்கனாலே அது ஒரு கருப்பு கலராக ஆயிடுச்சுங்க. அதுவும் வெயில் அடித்தா தான் நம்ம வந்து அந்த கத்தைகளெல்லாம் வெயிலில் கொஞ்சம் உலர்த்தி அப்புறமேட்டு தான் மாட்டுக்கு போடுற மாதிரி இருக்கும். இப்போ அப்படித்தான் வெயில் அடிக்கிற சமயத்தில் அந்த கருப்பான அந்த கூழங்கள்லாம் எடுத்து வெளியில் காய போட்டு பொழுதுக்குமே காய போட்டுட்டு நைட்டில் நைட்டில் போடுறோம். அப்படி போடுறனால கொஞ்சம் மாடுகள்லாம் கொஞ்சம் கழிக்காமல் சாப்பிட்ருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகளுக்காக அடுத்து என்னென்ன பசுந்தீவனம்லாம் நம்ம காட்டில் விதைச்சிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சூப்பர் நேப்பியர் தட்டைங்க. இப்போ முதல்ல காமிச்சல்ல அதுதான். பார்க்குறதுக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் தாங்க இருக்குது. மழை காலத்தில் கொஞ்சம் அறுத்து அறுத்து போடுறனால நம்ம வந்து என்ன த இந்த சூப்பர் நேப்பியரை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா உயரமாக வளரும். ஆனால் வந்து இப்போ நம்ம வந்து அடிக்கடி வந்து டெய்லியுமே அறுத்துக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் தண்டு சின்னதாக தான் இருக்குது. அதுக்குள்ளாட்டியுமே நம்ம அறுத்து அறுத்து மாடுகளுக்கு போடுற மாதிரி இருக்குதுங்க. அது வந்து சிவப்பு நேப்பியர் தட்டை, அப்புறம் பச்சை நேப்பியர் தட்டை எல்லாமே அறுத்து போட்டுட்டோங்க. வளர வளர அது இல்லாமல் இன்னும் குட்டியாக இருக்குது. அது இன்னும் வளர நாளாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில் காலத்தில் தானே அது நல்லா வளரும். எல்லாம் யூரியா தான் போட்டிருக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்திருப்பேன் சோளம் விதைச்சிருக்கோன்னு சொல்லிட்டு. அந்த சூப்பர் நேப்பியர் தட்டைக்கு பக்கத்துலேயே பாருங்கள், அது ஒரு பெரிய காடு. அதில் பாதியாக பிரித்து தான் சிவப்பு நே சூப்பர் நேப்பியர், அப்புறம் க்ரீன் கலர் வச்சுருக்கோம்ல, அதுலேயே பாதியை பார்த்திங்கன்னா இந்த தான் சோளம் விதைச்சிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு கை கொடுக்கல. இதுவும் யூரியா போட்டிருக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மழை பெய்துக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு முழங்கால் உயரம் அப்படி தாங்க இருக்குது. ஒவ்வொரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல பரவலாகவும் இப்படித்தான் இருக்குது. இன்னும் கூட ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் அறுத்து போடுறதுக்கு. அதனால் இப்போதைக்கு வந்து கரெக்டாக வைக்கோலும் இல்லாத நேரத்தில் இது இதுவும் நேப்பியரு சோளம் எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ந்து கொஞ்சம் குட்டியாகவே இருக்க மாதிரியே இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரர் வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்டாங்கல்ல ஒரு சோள விதை, ஹைப்ரிட் சோள விதை, அது வந்து விதைச்சிருக்கோம் ஒரு காட்டில். அதுக்காக அதையும் வீடியோ எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம பொன்மணி மேய்ச்சல் காட்டில் இருந்து நம்மளை நோக்கி வந்தாங்க. அவனை தான் அவுத்துட்டு போக போகிறோன்னு. நான் வீடியோ எடுக்கிற சமயத்தில் வேற இருட்டிருச்சுங்க கொஞ்சம் நல்லாவே. வீடியோவில் தெரியலை, இருந்தாலும் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த வீடியோவில் ஷேடோவாக தெரியுது பார்த்தீங்களா. இதுதான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதில் தான் நான் அந்த சகோதரர் கொடுத்த சோள விதை வந்து நம்ம விதைச்சிருக்கோம். ஹஸ்பண்டே தான் க கரை கட்டினார். இதுவும் ஒரு பெரிய காடு தாங்க. இதில் பாதி வந்து நம்ம வந்து நாற்றாங்கல் போட்டிருந்தோம். அதில் பாதியை தான் இந்த சோள விதை விதைச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு தெளிவாக தெரியாது, க்ரீன் கலராக லைட்டாக தெரியுது. இதுதாங்க இப்போ தான் முளைச்சிக்கிட்டு இருக்குது இது. இன்னும் இது எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியலை. அப்புறம் நேப்பியர் சிவப்பு, அப்புறம் பச்சை, அது இல்லாமல் சோளம் விதைச்சிருக்கோம். அந்த தான் அடுத்து பார்த்திங்கன்னா இது இது அவர் கொடுத்ததை நம்ம விதைச்சி இப்போ தான் குட்டி குட்டியாக முளைச்சிருக்குதுங்க. அடுத்து நம்ம வெண்டைக்காய் செடியெல்லாம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பத்து சென்ட்டு கிட்ட தான் இருக்கும். அதுலேயும் நம்ம மாடுகளுக்கு சோளமே விதைச்சிடலான்னு சொல்லிட்டு அதுலேயும் சோளம் விதைச்சிட்டோங்க. அடுத்து அதை பார்க்கலாம். இதாங்க அங்கிட்டு நம்ம அந்த நாற்றாங்கால்லையுமே மீதியில் நெற்பயிரை நட்டுட்டோம். இதுதான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி அந்த வெண்டைக்காய் செடி போட்டிருந்தாம்ல, அதுக்கு முன்னாடி உள்ளது. இது வந்து லேட்டாக போட்டால், மொதல் காமிச்ச சோளம் விதைச்சாம்ல, அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து தாங்க இது போட்டால். இது இன்னும் ரொம்ப குட்டியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு அங்கிட்டு உழவு ஓட்டின மாதிரி கொஞ்சமாக தெரியுதுல்ல, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகாய் செடியும் கத்திரி செடியும் வச்சுருக்கோங்க. ரெண்டு தடவை வச்சும் ஆனால் வந்து நம்ம கோழியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கனால அந்த செடியெல்லாம் உடச்சி உடச்சி வச்சுருக்கு. மிளகாய் செடி கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆனால் அந்த கத்திரி செடிகள்லாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்குது. ஓகேங்க, இவ்வளோ தான் நம்ம மாடுகளுக்கு இப்போதைக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். பாய்ங்க.